இலங்கையின் தென்கடலில் நேற்று காலை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட படகில் 53 கிலோ 134 கிராம் போதைப் பொருள் ஏற்றிச் செல்லப்பட்டதாக இலங்கை கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இழுவை படகு ஒன்றில் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக இலங்கை கடற்படைக்கு நேற்று இரவு கிடைத்த தகவல்களுக்கு அமைய தென்பகுதி கடலில் கடற்படை கப்பல் ஒன்று கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் பொதிகளுடன் பயணித்த படகை மடக்கி சோதனையிட்டதில் அங்கு போதைப் பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்பட்டு படகில் வந்த 5 பேருடன் படகை கடற்படை கைப்பற்றியது. இந்த சோதனை நடவடிக்கை சர்வதேச கடற்பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பல நாள் மீன்பிடி படகில் இருந்த 5 சந்தேக நபர்கள் நேற்று காலை துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் நிபுணர்களின் உதவியுடன் நடாத்தப்பட்ட பரிசோதனையில் 2 உறைகளில் சுமார் 53 கிலோகிராம் 134 கிராம் ஹெரோயின் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கையில் கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்கள் 53 கிலோகிராம் 134 கிராம் ஹெரோயின் மற்றும் பல நாள் மீன்பிடி படகு ஆகியவை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டன.